Hi hello வணக்கம் மக்களே, இது உங்கள் cinema நியூஸ். விஜய் 69வது படத்தை ஹெச் வினோத் டைரக்ட் பண்ண போறாரு. இது ஏற்கனவே நமக்கு நல்லா தெரிஞ்ச நியூஸ் தான். ஆனா தெரியாத நியூஸ் நிறையவே இருக்குங்க. வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். விஜய்க்கு ஜோடியா ஏற்கனவே 2 பேர்கிட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆனா மூணாவதா இன்னொருத்தர்கிட்டயும் இப்ப பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குங்க. சமந்தா, ஸ்ரீலீலா இவங்க நடிக்க வாய்ப்பு இருப்பதா சொல்றாங்க. இருந்தாலும் துணிவு படத்துல மஞ்சு வாரியர் நடிச்ச போதே அடுத்த படத்துல கண்டிப்பா நீங்க இருப்பீங்கன்னு ஹெச் வினோத் சொன்னாராம். சோ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா மஞ்சு வாரியர் இருக்க நிறையவே சான்சஸ் இருக்குங்க. 40 வயசுக்கு மேல இவருக்கு வாய்ப்பு சும்மா அள்ளி குவிக்குதுன்னு தான் சொல்லணும். விஜய் நடிச்ச தி கோட் படம் இன்னும் தேட்டர்ல சக்க போடு போட்டுட்டு தாங்க இருக்கு. நேத்தோட 25வது நாள் கம்ப்ளீட் ஆயாச்சு. கடவுள் கருணையானவர், எங்களது கோட் படத்தை மெகா பிளாக் பஸ்டர் படமாக கொடுத்த ஒவ்வொருவருக்கும் நன்றின்னு தன்னோட நன்றியை சொல்லியிருக்காரு director Venkat Prabhu. October 31 release ஆக போகும் அமரன் படத்தோட ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்குங்க. நேத்து திருச்சியில நடந்த ஈவெண்ட்ல கோட் படத்துல விஜய் பேசிய டைலாக்ஸை பத்தி ரசிகர் ஒருவர் நீங்க தான் அடுத்த தளபதியான சிவகார்த்திகேயன் கிட்ட கேட்டாராம். அதெல்லாம் கிடையவே கிடையாது, என்னைக்கும் ஒரே தளபதி, ஒரே தலை, ஒரே உலகநாயகன், ஒரே சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருக்காருங்க. ரொம்பவே சாமர்த்தியமான பதில் தான் சொல்லணும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்தை காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் பல cinema அப்டேட்டுகளோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SUBSCRIBE பண்ணுங்க.